அல்ஹம்துலில்லாஹ் அலா குல்லி ஹால். எல்லா நிலையிலும் எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது பேரன்பும் பெருங்கருணையும் அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய கிளைகள், குடும்பத்தினர், அவர்களை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த ஜும்மா நாளில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையுடன் ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாடு முழுவதும் தேர்தல் நடந்து முடித்திருக்கிறது. ஒரு நல்ல முடிவிற்காக நாட்டு மக்கள் அனைவரும் காத்திருக்கின்றோம். ஜூன் 4ஆம் தேதி அந்த முடிவு நல்ல முடிவாக வந்தால் அது இந்தியா வளமான ஒரு நாடாக மாறுவதற்கும், அந்த முடிவு தவறான முடிவாக வந்தால் இந்தியாவுடைய மிகப்பெரிய வீழ்ச்சிக்கும் வித்துவிடும். ஆனால் இன்றைக்கு ஒரு தேர்வு முடிவு வந்திருக்கிறது. அது பள்ளி மாணவர்களுடைய 10ஆம் வகுப்பு பரீட்சை தேர்வு முடிவுகள். இந்த நாளுக்காக மாணவ உள்ளங்கள் எல்லாம் சற்றேறக்குறைய 8,18,744 பிள்ளைகளுடைய எதிர்காலம். அவர்கள் இந்த நாளை மிகுந்த ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். அவருடைய பெற்றோர்கள், உற்றார்கள் எல்லாம் மிகுந்த எதிர்பார்ப்புடன் இருந்திருப்பார்கள். தன்னுடைய பிள்ளை எத்தனை மதிப்பெண்கள் பெற்றிருக்கின்றார்கள், அந்த மதிப்பெண்கள் நல்ல மதிப்பெண்களாக இருந்தால் அவற்றையெல்லாம் முகநூலிலே பதிந்து தங்களுடைய மகிழ்வை அவர்கள் வெளிப்படுத்துவார்கள். குறைந்த மதிப்பெண்கள் பெற்றால் அந்த பிள்ளைகள் சோர்ந்து விடாமல் கல்வி மட்டுமே வாழ்க்கை இல்லை என்ற நிலையிலிருந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான உற்சாகத்தை நாம் தர வேண்டும். கடந்த 6ஆம் தேதி வெளிவந்த +2 தேர்வு முடிவுகளும் சற்றேறக்குறைய 94.56 விழுக்காடு மாணவர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அதில் என்ன செய்தி என்று சொன்னால் 96.44 விழுக்காடு மாணவிகள் தான் ஜெயிச்சிருக்காங்க. மாணவர்கள் 92.37 விழுக்காடு தான் ஜெயித்திருக்கிறார்கள். அதே போல இப்பொழுது 10ஆம் வகுப்பு தேர்விலே பார்த்தோம் என்று சொன்னால் 91.55 விழுக்காடு தேர்வில் மாணவர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். இதிலும் பார்த்தோம் என்று சொன்னால் மாணவிகள் தான் முதலிடம். 94.53 விழுக்காடு மாணவிகள் தான் வென்றிருக்கின்றார்கள். மாணவர்களுடைய தேர்ச்சி விழுக்காடு 88.58 விழுக்காடு தான். இந்த தேர்ச்சி விகிதம் நமக்கு ஒரு செய்தியை சொல்கிறது. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு, பொம்பளை பிள்ளை படிச்சு என்ன ஆக போகுது? பெண்கள் படிச்சா அது ஒரு +2 வரையும் படிக்க வைப்போம். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு மாப்பிள்ளை கிப்பிள்ளை பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்சு அது குடும்பத்திற்கு சென்று விடும். எனவே பெண் பிள்ளைகளை படிக்க வைப்பதில் பெரிய நாட்டமெல்லாம் நமக்கு இருப்பதில்லை. ஆனால் இந்த காலம் சற்றே மாறி பெண் குழந்தைகள் வீரியமாக படிக்க தொடங்கினார்கள். ஆண்களை பின்னுக்கு தள்ளிவிட்டு முதலிடத்திற்கு அவர்கள் நகர்கிறார்கள். இதுவெல்லாம் ஒரு நல்ல மாற்றம். ஆனால் இந்த பெண் குழந்தைகள் முதலிடம் பெறுகிறார்கள். ஆனால் வாழ்க்கையிலே அவர்கள் இந்த கல்வியிலே மேலும் மேலும் உயர்கிறார்களா என்று சொன்னால் அவர்களுக்கு பல்வேறு தடை இருக்கிறது. என்ன தடை இருக்கிறது என்று சொன்னால், திருமணமானாலே அந்த குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரியாக அவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. கணவன், கணவனுடைய வீடு, தங்களுடைய வீடு என்று சொல்லி பல்கலைக்கழகத்திலே கோல்டு மெடல், தங்க மெடல் வாங்கிய பெண்கள் கூட இன்றைக்கு அந்த அரசு துறைகளிலோ அல்லது வேலை வாய்ப்புகளிலோ இல்லை. ஹவுஸ் ஒய்ஃபாக வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் பார்க்கிறோம். எனவே மாணவிகள் முதலிடம் பெறுகிறார்கள் என்று சொல்கிறோம். ஆனால் அந்த மாணவிகள் சரியான இடத்திலே அமர வைக்க வேண்டும். அதே போல மாணவர்களுடைய தேர்வு விழுக்காடு ஏன் குறையுது, இதையும் நாம் ஆய்வு செய்ய வேண்டும். மாணவர்கள் கண்டிப்பாக அவர்கள் கல்வியின் மூலமாகத்தான் தங்களுடைய வாழ்க்கையின் உயரத்தை எட்ட முடியும் என்ற ஒரு காலம் இது. ஆனால் இந்த விழுக்காடு குறைவதற்கு மிக முக்கியமான காரணம் அலைபேசி பயன்பாடு, செல்போன்லேயே அதிகமாக நேரத்தை அவர்கள் செலவிடுவது, அதே போல போதை பழக்கத்திற்கு அடிமையாகி விடுவது, தீய நண்பர்களை இணைத்துக் கொள்வது, இப்படியாக அவர்கள் கல்வியிலே பின்தங்கி விடுகிறார். எனவே இதை நாம் இணைத்து பார்க்க வேண்டியிருக்கின்றது. அதே போல இந்த தேர்வு முடிவுகள் வரக்கூடிய நாளிலே மருத்துவர்கள் வாய்மொழி உத்தரவு பிறப்பிக்கின்றார்கள். எப்படி என்று சொன்னால், இன்றைக்கு எமர்ஜென்சியை நீங்க கொஞ்சம் அலர்ட்டா வைங்க, எந்த வீட்டில் எந்த மாணவி இன்னைக்கு தற்கொலை செய்து கொள்வாள் என்று தெரியாது. ரிசல்ட் வந்து விட்டது என்று சொன்னாலே அன்றைக்கு ஏதாவது 2-3 கேஸு மருந்து குடிச்சிட்டா தூக்கு போட்டுட்டான் என்று சொல்லி அள்ளி போட்டு கொண்டு வருவாங்க. எனவே நீங்கள் எமர்ஜென்சியை நீங்கள் அந்த நேரத்தில் அலர்ட்டா வைக்கணும் என்று சொல்கிறார். அந்த அளவு அச்சம் நிலவுகிறது. தெலுங்கானாவிலே இந்த +2 ரிசல்ட் வந்த 48 மணி நேரத்தில் 7 மாணவர்கள் தங்கள் உயிரை மாய்த்துக் கொண்டார்கள். +2 ரிசல்ட் வந்த அன்றைக்கு ராமநாதபுரத்திலே 2 பெண்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள், 2 மாணவிகள். ஆனால் வெளிவராத எத்தனையோ செய்திகள், எத்தனையோ மாணவிகள் தற்கொலைக்கு முயல்கின்றார்கள். ஏன் இந்த தேர்வை இவ்வளவு நெருக்கடியாக்கி வைத்திருக்கிறோம்? படி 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 படி. வீட்டில் இருந்தாலும் அதை தான் சொல்றோம், படிக்கணும் படிக்கணும், வெளியே போனாலும் படிக்கணும்.
கல்வி நிலையத்திலே இன்னொரு கிடுக்குப்பிடி சென்டம் எடுக்கணும். எங்களுடைய கல்வி நிலையம் 100க்கு 100 விழுக்காடு. எனக்கு இந்த 100க்கு 100 விழுக்காடில் பெரிய நம்பிக்கையெல்லாம் இல்லை. ஓட்ட போட்டியில் எல்லாம் ஜெயிச்சாரு, அது என்ன போட்டி? அது 5 விரல்களும் ஒன்றாக இருந்தால் அது என்ன? அது அப்டவுன் இருக்கத்தான் செய்யும். ஆனால் எப்படி இந்த 100க்கு 100 எடுக்கிறார்கள் என்று சொன்னால், கொஞ்சம் சுமாரா படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் பள்ளிக்கூடத்தை சேர்த்துக்கிறது இல்லை. காரணம், ரிசல்ட் காட்டணும். எங்க கல்வி நிலையம் 100க்கு 100. இந்த 100க்கு 100 நீங்கள் எடுக்க வைக்கின்றீர்களா என்பதுக்கு நல்ல கல்வி நிலையம் அல்ல, எத்தகைய மாணவர்களை நீங்கள் உருவாக்குகிறீர்கள். நாவரசை படுகொலை செய்த ஜான் எப்படிப்பட்ட நல்ல மதிப்பெண் எடுத்து மருத்துவத்துக்கு தான் போனான். ஆனால் உடன் படிக்கக்கூடிய மாணவன் என்ன செய்தார்? ஒரு டாக்டர், உங்களுக்கு எல்லாம் தெரியும், பிரபலமான டாக்டர். அவர் என்னுடைய கல்வியை எப்படி பயன்படுத்தினார்? நல்ல மதிப்பெண்கள் பெற்று மேலே வருகிறார்கள், ஒழுக்க விழுமங்கள் இல்லை என்று சொன்னால் அவர்களால் இந்த சமுதாயத்திற்கு எந்த பயனும் இல்லை. எனவேதான் நாம் மாணவர்கள் மத்தியிலே நல்ல நம்பிக்கையை விதைக்க வேண்டும். படிச்சா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும் என்றால் இல்லை. கல்வி ரொம்ப முக்கியம்தான். அதுக்காக கல்வியை நாம் குறைத்து மதிப்பிடவில்லை. கல்வி நமக்கான ஆயுதம். அந்த கல்வியை கொண்டுதான் போராட வேண்டும். இந்த +2 ரிசல்ட்ல கல்வியை மிக முக்கியமான ஆயுதமாக ஒரு மாணவன் ஏந்தி இருக்கிறார். நாங்குநேரியில சின்னத்துரை என்ற ஒரு மாணவன், பெரிய தெருவில் இருக்கக்கூடிய, மேல தெருவில் இருக்கக்கூடிய அந்த மாணவனை உடன் படிக்கக்கூடிய 6 மாணவர்கள் வீடு தேடி சென்று அரிவாளால் சராமரியாக வெட்டினார்கள். ஆகஸ்ட் மாதம் நடந்த சம்பவம். எதற்காக? பட்டியல் இனத்துக்கார பையன், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த பையன், நீ படிச்சு மேல வருவியோ என்று சொல்லி அந்த வெறியினால் அவர்கள் அந்த நான்குநேரியில் உள்ள அந்த மாணவனை வீடு தேடி சென்று சரமாரியாக வெட்டினார்கள். அவரை தடுக்க வந்த ஒரு தங்கையும் வெட்டினார்கள். அதை பார்த்து கொண்ட ஒரு தாத்தா இறந்து விட்டார். ஆனால் அந்த மாணவன் மனம் தளரவில்லை. அவன் ஒரு முடிவு எடுத்தான். என்னை வெட்டியவர்களை திருப்பி நான் வெட்ட மாட்டேன், நான் ஆயுதத்தை தூக்கப் போவதில்லை, இந்த கல்வியின் மூலமாக நான் வென்று சாதனை படைப்பேன் என்று சொல்லி திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலே 4 மாதங்கள் தொடர்ந்து சிகிச்சையில் இருந்தார். சிகிச்சையில் இருக்கும்போது ஆசிரியர்களை வர வைத்து மருத்துவமனையிலேயே அந்த பாடத்தை படித்தான். கைகால் கட்டு போட்ட நிலையிலே தேர்வு எழுத முடியாத ஒரு சூழ்நிலையை வழிகாட்டியை வைத்து அரையாண்டு தேர்வை எழுதி இன்றைக்கு 10ஆம் வகுப்பு தேர்விலே 469 மார்க்குகள் எடுத்து மிக சிறப்பான வெற்றியை பெற்று அந்த மாணவன் சொல்கின்ற செய்தி, அரிவாளை அறிவால் வெல்வேன் என்பதுதான் அந்த செய்தி. அரிவாளை அறிவால் வெல்லக்கூடிய ஒரு செய்தியை சின்னத்துரை என்று சென்று ஆத்துட்டார். அவர்கிட்ட பேட்டி கேட்கிறாங்க, என்னப்பா தம்பி, உன்னை வெட்டியவர்களுக்கு நீ செய்யக்கூடிய செய்தி என்ன? அவங்களும் நல்லா படிக்கணும், நல்ல ஒற்றுமையா இருக்கணும், அவர்களும் வாழ்க்கையில முன்னுக்கு வர வேண்டும், அதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன் என்று சொல்கிறார். எனவே கல்வி எத்தகைய மாணவர்களை உருவாக்குகிறது என்று பார்க்க வேண்டும்.
நாம் நல்ல என்ஜினியர்களை உருவாக்குகிறோம், நல்ல டாக்டர்களை உருவாக்குகிறோம், ஆனால் நல்ல மனிதர்களை உருவாக்குவதில்லை. மௌலிவாக்கத்திலே 11 மாடி கட்டடம் வீழ்ந்ததே இன்ஜினியர் போட்டு கொடுத்த பிளான் தான். இன்றைக்கு நாகர்கோவிலில் ஒரு பெரிய பாலம் போட்டாங்க, தோன்ற கைட்டு தோண்டினாலே சல்லி சிமெண்ட் எல்லாம் வருது. எல்லாவற்றிலும் ஊழல். மருத்துவமனைக்கு போனால் ஸ்கேன் பார்ப்பதற்கு 50% ஊழல். இந்த இடத்துல போய் ஸ்கேன் எடுத்து வா, இங்க போய் பிளட் ரிப்போர்ட் எடுத்து வா. ஆக இந்த மருத்துவர்கள் எங்கிருந்து வருகிறார்கள்? கல்வி நிலையங்களில் இருந்து தான் வருகிறார்கள். ஆக நாம் மருத்துவர்களை உருவாக்குகிறோமா, பொறியாளர்களை உருவாக்குகிறோமா என்பதல்ல, நல்ல மனிதர்களை உருவாக்குகிறோமா என்பதுதான் இந்த கல்வி. அதே போல் கல்வியில தோற்றுவிட்டால் வாழ்க்கையே முடிஞ்சு விட்டது என்றெல்லாம் இல்லை. தமிழகத்திலே 5 முறை முதலமைச்சராக இருந்தவர் முத்தமிழ் அறிஞர் என்று சொன்னாங்க. 10வது பாஸ் பண்ணல, படிக்க முடியாம பாதியில ஓடி வந்துட்டார். ஆக இந்த கல்விதான் வாழ்க்கையை தீர்மானிக்கும் என்பதெல்லாம் இல்லை. எனவே உங்கள் பிள்ளை படிப்பதற்கு நீங்கள் ஊக்கப்படுத்துங்கள், படிப்பதற்கான முயற்சிகளை செய்யுங்கள், படிப்பதற்கான வழிகாட்டுதலை நீங்கள் நடத்துங்கள், நல்ல கல்வி நிலையங்களிலே நீங்கள் சேருங்க. அதுக்கு மேல படிப்பு வரலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பரவாயில்லப்போ உனக்கு எந்த முடியுதோ அதை படி, அதற்கு பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று அவர்களை நாம் உற்சாகப்படுத்த வேண்டுமே தவிர, இந்த கல்வி இல்லை என்று சொன்னால் வாழ்க்கையில முயல்வதற்கு வேறு பல வழிகள் இருக்கின்றது என்று அந்த மாணவனுக்கு சொல்ல வேண்டும். இங்கே ஜெயித்தவர்கள் தோற்றவர்கள் அல்ல, அவனை விட நாம் முன்னாடி வர்றேன். அதான் அன்னைக்கு ஏன் மார்க் எத்தனைங்கிறது இல்லை, அவன் மார்க் எத்தனை, நல்ல வேலை அவன் என்னோட கம்மியா இருந்துட்டான், எனக்கு இது மார்க் போதும், என்னை விட 2 மார்க் அவன் கூட வந்துடக்கூடாது. இந்த போட்டி நிறைந்த சக மாணவர்களை போட்டியாளர்களாக மாற்றிவிட்டோம். இந்த நீட் தேர்வில் மட்டும் 30க்கும் மேற்பட்ட மாணவிகள் தற்கொலை செய்து கொண்டார்கள். இவர்கள்லாம் யார்? படிப்பு குறை உள்ளவர்களா? நன்றாக படித்து மெடிக்கலை தேர்வு செய்யக்கூடிய 30 மாணவிகள் தற்கொலை செய்து கொண்டார்கள். மகாராஷ்டிராவிலே முந்தா நாள் ஸ்கூல் செகண்ட் எடுத்த பெண் தற்கொலை செய்து கொண்டார். என்ன காரணம்? ஃபர்ஸ்ட் வர முடியவில்லை என்ற காரணம். எனவே போட்டியை உருவாக்குவது, நெருக்கடியை உருவாக்குவது, கல்வி மட்டும்தான் வாழ்க்கை என்று சொல்லித் தருவது. எனவே கல்வியிலே சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். அவர்கள் இந்த கல்வியை பயனுள்ள கல்வியாக தங்களுக்கும் குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் பயனுள்ள கல்வியாக அதை தர வேண்டும். மதிப்பெண்கள் குறைவாக எடுத்த மாணவர்கள் மனம் தளர்ந்து விடாதீர்கள். கல்வி மட்டுமே வாழ்க்கை அல்ல, நீங்கள் பல்வேறு துறைகளிலே நீங்கள் முன்னேற வேண்டி இருக்கிறது. எனவே வரக்கூடிய விமர்சனங்களை எல்லாம் நீங்கள் கண்டுகொள்ளாமல் மனம் தளர்ந்து விடாமல் நீங்கள் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு முன்னேற வேண்டும். ஒரு விஷயத்தை நீங்கள் வழங்கிக் கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கையிலே ஒரு முடிவெடுங்கள். எந்த காலத்திலும் எந்த சூழலிலும் என் உயிரை மாய்த்துக் கொள்ள மாட்டேன். போட்டி போட்டு சண்டை செய்து நாம் வெற்றி பெற வேண்டும். அதுதான் நமக்கு நாமே எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த நாளுடைய உறுதியாக இருக்க வேண்டும். அடுத்து இந்த கல்வி நிலையங்களிலிருந்து எப்படிப்பட்ட மாணவர்களை உருவாக்குகிறோம் என்று சொன்னால், மாணவர்களிலே பெரும்பாலும் இன்றைக்கு இளவயது குற்றவாளிகள் பெருகிக் கொண்டே இருக்கின்றார்கள். கல்வி நிலையங்களில் இன்றைக்கு வன்முறை குளங்களாக மாறுகின்றன. கல்வி வளாகங்களிலே போதைப் பொருட்கள் பயன்பாடு அதிகமாக இருக்கின்றன. இது நமக்கு அச்சம் தருகிறது. இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கூட இந்த போதை பழக்கத்திற்கு அதிகமாக அவர்கள் பலியாகிறார்கள். 10th +2 படிக்கிற பையன்கள்லாம் சின்ன சின்ன போதை வஸ்துக்களை பயன்படுத்துகிறார்கள். வளர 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 அவர்கள் போதைக்கு அடிமையாகி விடுகிறார்கள். ஏன்னா என் புள்ள நல்லா இருக்கான், என் புள்ள நல்ல பையன், நல்லா படிக்கிறான் என்ற நினைப்பிலே இருக்காதீர்கள். அவர்களை கண்காணியுங்கள். எங்கே போகிறான், எங்கே வருகிறான், செல்போன்ல என்ன பார்க்கிறான், அவனுடைய நண்பர்கள் யார், அவர்களுக்கான நல்ல நண்பர்களை ஏற்படுத்தி கொடுப்பதும் நீங்கள் செய்கின்ற ஒரு கடமை. இஸ்லாமிய இயக்க நிலையிலே உங்கள் பிள்ளைகளை பத்திரமாக ஒப்படைத்து விடுங்கள். இஸ்லாமிய இயக்கம் என்றைக்கும் உங்கள் பிள்ளைகளை வழிகெடுக்காது, போதைக்கு அவர்களை அடிமையாக்காது, அவர்களை தீயவர்களாக உருவாக்காது. எனவே இஸ்லாமிய இயக்கம் என்பது உங்கள் பிள்ளைகளை வழிநடத்தக்கூடிய ஒரு பாடசாலையாக இருக்கிறது. அவர்களுக்கு நீங்கள் காட்டுகின்ற மிகச்சிறப்பான ஒரு வழியாக இருக்கும். எனவே மார்க்க விழுமங்களையும் அவர்களுக்கு நாம் கற்றுத்தரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே நேரத்திலே இந்த கல்வியை இரண்டாக பிரித்து ரொம்ப கம்மியா மார்க் எடுக்கிற பையங்களெல்லாம் மதரசாவில் சேர்க்கிறது என்ற ஒரு திட்டம் வைத்திருக்கிறோம். அப்படியெல்லாம் இல்லை. நல்ல மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களையும் நீங்கள் மதரசாக்களிலே சென்று சேர்க்க வேண்டும். ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தவர்கள் இன்றைக்கு டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அதையெல்லாம் விடுத்து இப்ப ஏஐ இன்றைக்கு செயற்கை நுண்ணறிவு மூலமாக, ரோபோக்கள் மூலமாக எந்திர உலகத்தை படைக்கப் போகிறோம். அதில் ஆர்வம் காட்டுகிறார்கள், காட்டட்டும். அதே நேரத்தில் மார்க்க விழுமங்களுக்கு, மார்க்க மேன்மைகளுக்கு பாடுபடக்கூடிய அறிஞர்களை, நல்ல கல்வியாளர்களை நீங்கள் உருவாக்க வேண்டும். நல்ல மதிப்பெண் பெற்றும் இந்த மார்க்க கல்வியை தேர்ந்தெடுக்க வேண்டும். மார்க்க கல்வி ஒன்றும் மட்டமான கல்வி அல்ல. அறிஞர்களுடைய உற்பத்தி இன்றைக்கு நின்று விட்டது. நூறாண்டுகளாக இன்றைக்கு இஸ்லாமிய பேரறிஞர்கள் இந்த மண்ணிலே, தமிழ் மண்ணிலே எவ்வளவு பேர் உருவாக்கி இருக்கின்றார்கள். அலிமியான் போன்ற பெரிய அறிஞர்களுடைய உருவாக்கம் இன்றைக்கு தொடர்ச்சியாக இல்லை. எனவே நல்ல மாணவர்களை நல்ல கல்வி நிலையங்களில் உருவாக்குவதற்காக மதிப்பெண் குறைந்தவர்களை சேர்ப்பது என்ற திட்டத்திலிருந்து நல்ல மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களை மதரசாக்கள் வளாகத்திலிருந்து உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமும் இன்றைக்கு இருக்கிறது. அதே போல இந்த கல்வி நிலையங்களுடைய சூழ்நிலையை மாற்றக்கூடியது நம்முடைய பொறுப்பாக இருக்கிறது. அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய துறையை நாம் தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எல்லாமே டாக்டர், இன்ஜினியர், கலெக்டர் என்று இல்லாமல் வரலாற்று துறையை நாம் தேர்ந்தெடுப்பதிலும் கவனம் செலுத்த வேண்டும். இன்றைக்கு வரலாறு சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காலம், வரலாறு மாற்றப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காலம். நம்முடைய வரலாற்றை நாம் எழுத வேண்டி இருக்கிறது. நம்முடைய வரலாறு இன்றைக்கு தொலைந்து போன ஒரு வரலாறாக, அடையாளமற்றவர்களாக நாம் இருக்கின்றோம். வகுப்புவாதிகள் செய்கின்ற மிக முக்கியமான முதல் வேலை வரலாற்றை அழிப்பது.
எனவேதான் ரொமிலா தாப்பர் என்ற ஒரு மிகச்சிறப்பான ஒரு வரலாற்று, இர்ஃபான் ஹபீப் போன்றவர்கள், இது போன்ற அறிஞர்களை, வரலாற்று பேராய்வாளர்களை நாம் உருவாக்க வேண்டும். நம்முடைய வரலாற்றை நாம் எழுதுவதற்கு துணிய வேண்டும். அதே போல இந்த பாடத்திட்டங்களிலே அரசு கவனம் செலுத்த வேண்டும். இந்த எத்தனை பிழையான தகவல்களை நீங்கள் பாடத்திட்டத்திலே சேர்க்கிறீர்கள், அதையெல்லாம் நாம் நீக்க சொல்லி கேட்க கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாடத்திட்டங்களிலே சமய நல்லிணக்கத்தை, பிற மதங்களை மதிக்கக்கூடிய மாண்பை பாடத்திட்டங்களிலே கல்வி வளாகங்களிலே உருவாக்க வேண்டும். ஒருவரை ஒருவர் மதித்தல், பெரியவர்களை மதித்தல், பிற சமுதாயங்களை மதித்தல், அவர்களுடைய வழிபாட்டு உரிமைகளை மதித்தல், இந்த ஒருவரை ஒருவர் மதிக்கும் மாண்பும் போக்கும் கல்வி நிலையங்களில் இருந்து வர வேண்டும். ஆனால் வகுப்புவாதம் வகுப்பறைகளில் உருவாகிறது என்கிறார் பிபின் சந்திரா. எனவே வகுப்பறைகளை இன்றைக்கு வகுப்புவாதத்தின் கூடாரமாக மாற்றக்கூடிய வேலை நடக்கிறது. JNU பல்கலைக்கழகமாகட்டும், IIT ஆகட்டும், உயர் கல்வி நிலையங்களெல்லாம் வகுப்புவாதிகளுடைய கோரப்பிடிப்பில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றன. அதே போல பாடத்திட்டத்திலே நம்பிக்கையை விதைக்க வேண்டும். இந்த மாரல் கிளாசஸ் சும்மா பேருக்கு வச்சிருப்பான், நீதி போத பாடமே. அந்த பாடத்துல அந்த பீரியட்ல நடக்காது. கணக்கு வாத்தியார் வந்து எனக்கு 2 பாடம் இருக்கு நான் எடுத்துக்கிறேன் பாரு, அறிவியல் வாத்தியார் நான் 2 பாடம் இருக்கு, அது நடக்கவே நடக்காது. அந்த இது வாரத்திற்கு ஒரு முறை நடத்த வேண்டியது அல்ல நீதி போதனை பாடங்கள் எல்லாம். அதை நீங்கள் பாடத்திட்டத்திலே கொண்டு வர வேண்டும். ஒழுக்க மாண்புகளை நாம் உருவாக்க வேண்டும். குறிப்பாக நம்பிக்கையை விதைக்க வேண்டும். பாடத்திட்டத்திலே எப்படியும் நாம் பிழைக்கலாம், கல்வி மட்டுமே வாழ்க்கை இல்லை, நீங்கள் முன்னேறுவதற்கான 1000 வழிகளும் வாசல்களும் உள்ளன என்பதை நாம் பாடத்திட்டமாக வைத்தால் இந்த தற்கொலைகளை நாம் குறைக்க முடியும். மாணவர்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த தற்கொலை எண்ணங்களை தவிடு முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை பாடத்திட்டங்களிலே நாம் கொண்டு வர முடியும். எனவே இந்த பாடத்திட்டங்களை நாம் அந்த மக்களை செதுக்குவதற்காக கொண்டு வர வேண்டும். அதே போல இந்திய அரசியலமைப்பு சட்டம் தருகின்ற அடிப்படை உரிமைகளில் ஒன்று மத போதனைகள். நன்னெறிகளை நீங்கள் அவரவர் சார்ந்த மதங்கள் குறித்த நல்ல நெறிகளை, மதங்கள் போதிக்கின்ற நல்ல நெறிகளை அவர்களுக்கு கற்றுத்தர வேண்டும். மைனராக இருந்தால் பெற்றோருடைய அனுமதியுடன், மேஜராக இருந்தால் அந்த மாணவனுடைய அனுமதியுடன் இத்தகைய மார்க்க விளக்கவுரைகள் நடத்தப்படலாம் என்பதை அரசியலமைப்பு சட்டமே நமக்கு வழிவகுத்து தருகிறது. எனவே பள்ளிக்கூடங்களில் இறையியல் சார்ந்த செய்திகளை நாம் சொல்லணும். இறைவனை நீக்கிய கல்வி திட்டம் என்பது பாழ். இறைவனை அஞ்சாத கல்வி திட்டத்தை வைத்துக் கொண்டு சமுதாய முன்னேற்றம் என்பது இங்கே சாத்தியமில்லை. இறைவனுக்கு அஞ்சக்கூடிய இறையியல் சார்ந்த இந்த கல்வி திட்டத்தை கொண்டு வர வேண்டும். ஒழுக்க மாண்புள்ள கல்வி திட்டத்தை கொண்டு வர வேண்டும். இந்த மாணவர்களை பணம் சம்பாதிக்கின்ற எந்திரங்களாக மாற்றி வைப்பதல்ல இந்த கல்வி திட்டம். பணம் மட்டுமே குறிக்கோள். LKGல சேர்றதுக்கு உள்ள கட்டணம், பிளஸ் 2ல சேர்றதுக்கு இவ்வளவு கட்டணம், டாக்டருக்கு இவ்வளவு, எல்லாமே கட்டண கல்விகள். எனவே அந்த கல்வி நிலையங்களில் வரக்கூடிய மாணவர்கள் தான் போட்ட முதலீட்டை திருப்பி எடுப்பதற்காக அவர்கள் கல்வி நிலையங்களிலிருந்து மீண்டும் அவர்களும் பெரும் வசூல் ராஜாக்களாக உருவாகின்றனர். அங்கிருந்து பிறக்கிறது லஞ்சம், அங்கிருந்து பிறக்கிறது ஊழல். எனவே கல்வி நிலையங்களை பணம் சம்பாதிக்கக்கூடிய நிலையங்களாக மாற்றாமல் ஒழுக்க மாண்புள்ள ஒரு நல்ல சமுதாயமாக உருவாக்குவதற்கான ஒரு சூழ்நிலையை நாம் உருவாக்க வேண்டும். இந்த கல்வி திட்டத்திலே மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். இன்றைக்கு இருக்கக்கூடிய கல்வி திட்டம் என்பது மனப்பாட எந்திரம். ஒரு மனப்பாடத்தை அப்படியே படிக்கிறான், அப்படியே ஒப்பிக்கிறான். பேக்கை தூக்கி பார்த்துருப்பீங்களா? அவங்களெல்லாம் தூக்க முடியாது. அதை முதுகுல தூக்கி வச்சா அந்த வெயிட் தெரியும். நிறைய குழந்தைகளுக்கு முதுகுல பிரச்சனை இருக்கு, கழுத்து வலி இருக்கு. என்னன்னு கேட்டா பேக்கை தூக்கி தூக்கி கழுத்து வலி வருகிறது என்று. எதற்காக இவ்வளவு பெரிய பாடச்சுமையை கொடுக்கிறீர்கள்? ஒருவர் சரியா நாளைக்கு படிக்கலாம், மூட்டை தூக்கி பிழைத்துக் கொள்வான் என்பதற்காக மூட்டை தூக்கக்கூடிய பயிற்சியாக கொடுக்கிறீர்கள். எவ்வளவு பாடங்கள் இந்த பிள்ளைகளுக்கு. இந்த வீதிகள் எல்லாம் விளையாட்டு மறந்து போய்விட்டன. குழந்தைகள் எல்லாம் புன்னகைகளை தொலைத்து விட்டார்கள். குழந்தைகள் தங்களுடைய குழந்தைமையை தொலைத்து விட்ட ஒரு காலத்திலே வாழ்கிறோம். எனவே இந்த மனப்பாட கல்வி முறையிலிருந்து வெளிவர வேண்டும். இந்த கல்வி திட்டத்திலே மாற்றத்தை இன்றைக்கு வேண்டி நிற்கிற பாடச்சுமையெல்லாம் குறைங்க, நல்ல வகுப்பறை, நல்ல வகுப்பு சூழலை உருவாக்க வேண்டும். அதே போல ஆசிரியர்களுக்கு சொல்ல வேண்டிய செய்திகள் ஏராளமாக இருக்கின்றன. அந்த ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு முன்மாதிரியாக இருந்து ஒழுக்க மாண்புள்ள ஒரு கல்வி நிலையத்தை உருவாக்குவதற்காக அவர்கள் முன்வரிசையிலே நிற்க வேண்டும். அன்பு சகோதரர்களே, இன்றைக்கு 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள், கடந்த சில தினங்களுக்கு முன்னே 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள், நாம் எல்லாம் கல்வியிலே முன்னேறிவிட்டோம், கல்வி மிகுந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்கிவிட்டோம் என்றெல்லாம் நாம் மகிழ்ச்சி கடலில் திளைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் பலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் தாக்கக்கூடிய அந்த தாக்குதல், அராஜகமான அந்த அத்துமீறல்கள் இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எத்தகைய அராஜகத்தை அவர்கள் நிகழ்த்துகிறார்கள் என்று சொன்னால் ஒரு அறிவு படுகொலையை அவர்கள் நிகழ்த்துகிறார்கள். உலகமெல்லாம் கண்டிக்கின்றன. ஐநாவுடைய பொதுச் செயலாளர் மன்றாடுகிறார். என்ன இது உலகத்தில் எங்கும் இல்லாத அநியாயம், அட்டுழியம் அங்கே அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. குழந்தைகளுடன் சண்டை செய்யக்கூடிய ஒரு அராஜகம் வேறு எங்குமே இல்லை. அவர்கள் செய்தது ஒரு மகத்தான ஒரு இன அழிப்பு மட்டுமல்ல, கல்வியின் மீது அவர்கள் தொடுத்த போர். நெஞ்சமெல்லாம் பதறுகிறது. பலஸ்தீனத்தில் உள்ள 5479 மாணவர்களை கொலை செய்திருக்கிறார்கள். சின்ன சின்ன பிள்ளைகளை கொலை செய்திருக்கின்றார்கள். 5479 பிள்ளைகளை கொலை செய்யக்கூடிய ஒரு அராஜகத்தை உலகம் பார்த்துக் கொண்டிருக்க அவர்கள் நிகழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள். 261 ஆசிரியர்களை அவர்கள் கொலை செய்திருக்கிறார்கள். 95 பல்கலைக்கழகத்திலே பட்டம் பெற்ற பெரும் பெரும் பேராசிரியர்களை அவர்கள் கொலை செய்திருக்கின்றார்கள்.
கல்வி கட்டமைப்பை அங்கே நாசப்படுத்தி விட்டார்கள். கல்வி நிலையங்கள் மீது குண்டு வீசி தாக்கக்கூடிய ஒரு கொடூரம் போர் விதிகளுக்கு முரணானது. ஆனால் அவர்கள் கல்வி நிலையங்களை தாக்கினார்கள். ஒன்றல்ல இரண்டல்ல, 80 விழுக்காடு கல்வி நிலையங்களை குண்டு போட்டு அழித்திருக்கிறார்கள், சேதப்படுத்தி இருக்கிறார்கள். கல்வி நிலையத்தினுடைய அந்த அடிப்படையை தகர்த்து விட்டார்கள். இன்றைக்கு 80 விழுக்காடு பள்ளிக்கூடங்கள் இன்றைக்கு இல்லை. 6,25,000 மாணவர்கள் இன்றைக்கு கல்வியை இழந்து நடுத்தருவிலே நிற்கிறார்கள். அதே போல அனைத்து பல்கலைக்கழகங்களையும் அவர்கள் நாசப்படுத்தி விட்டார்கள். இறுதியாக அங்கே இருந்த எஞ்சியிருந்த ஒரே பல்கலைக்கழகம் இஸ்ரா பல்கலைக்கழகத்தை 2024 ஜனவரி 17ஆம் தேதி அந்த இஸ்ரா பல்கலைக்கழகத்தின் மீதும் குண்டு வீசி தாக்குதல் நடத்தி அழித்து விட்டார்கள். ஒரு அறிவு படுகொலையை நிறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். கல்வியை அந்த மக்களிடமிருந்து பிடுங்கி விடலாம் என்று பார்க்கின்றார்கள். இன்னொரு தலைமுறையை கல்வி கற்காத ஒரு தற்குறி சமுதாயமாக உருவாக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது ஒருபோதும் நடக்காது. அந்த மாணவர்கள் தங்களுடைய வாழ்க்கைக்கு போதுமான அடிப்படை வசதிகள் இல்லாத நேரத்திலும், கல்வி நிலையங்கள் இல்லாத நேரத்திலும், சிதிலமடைந்த அந்த கட்டிடத்தினுடைய வாசல்களில் இருந்து அவர்கள் கல்வியை இன்றைக்கு பயின்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஆசிரியர்கள் எல்லாம் தங்கள் உயிரை பணயம் வைத்துக் கொண்டு அகதிகள் முகாம்களில் இன்றைக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். யாரெல்லாம் பாடம் நடத்துகிறார்களோ அவர்களை குறிவைத்து தாக்கக்கூடிய ஒரு கொடூரத்தை இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கான அழிவுக்கான காலம் வெகு அண்மையில் இருக்கிறது. எனவே இந்த கல்வி அழிப்பை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த கல்வி சூழ்நிலையிலிருந்து பெற்றிருக்கின்றார்கள் என்று மனமகிழக்கூடிய அந்த சூழ்நிலையில் பலஸ்தீன மக்களுடைய கல்விக்காகவும் அவருடைய அடிப்படை வாழ்விற்காகவும் நாம் குரல் கொடுப்பதும் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வதும் நம்முடைய அடிப்படை கடமைகளில் ஒன்றாக இருக்கிறது. எனவே அன்பிற்கினிய சகோதரர்களை, இந்த கல்வி நிலையத்தை, கல்வி வளாகங்களை நாம் மாற்ற வேண்டியிருக்கிறது. கல்வி திட்டத்தை மாற்ற வேண்டியிருக்கிறது. நல்ல சமுதாயத்தை உருவாக்குவதற்கான இறையியல் சார்ந்த ஒழுக்கம் சார்ந்த கல்வி நிலையங்களை உருவாக்குவதற்கு இந்த மதிப்பெண் சார்ந்த மனப்பாட கல்வி திட்டம் மட்டுமே வாழ்க்கையில் வெற்றியை தரும் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்க கூடாது. இத்தகைய நெருக்கடிகளையும் அழுத்தமான பாடங்களையும் தாண்டி இன்றைக்கு வாழ்க்கையில் வெற்றி பெற்ற, இந்த தேர்வில் வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களையும் துவாவையும் செய்வதுடன் கல்வியிலே வெற்றி பெறாத குறைந்த மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்களுடைய சிறப்பான எதிர்காலம் கல்வியை தாண்டி வளர்வதற்கும் நாம் பிரார்த்தனை செய்கின்றோம். வல்ல ரஹ்மான் அறிவு எழுச்சியுள்ள சமுதாயமாக நம்முடைய சமுதாயத்தை உருவாக்கி தந்தருவானாக.